இதில் இப்போ ரெண்டு type of turbocharger இருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா வேரியபிள் ஜியோமெட்ரிக் அப்படின்னா வேரியபிள் நாசில் VGT. இன்னும் வந்து ஃபிக்ஸட் ஜியோமெட்ரிக் டர்போ அப்படி இல்லைன்னா வேஸ்ட் கேட் டர்போ WGT. ரெண்டுக்கும் இடையில என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா, இது வந்து வேக்கம் அசிஸ்டட், வேக்கம் தான் ஆக்சுவேட் பண்ணோம். இதுல வந்து எலக்ட்ரானிக் ஆக்சுவேட்டட், ஒரு ஸ்டெப்பர் மோட்டார் இருக்கும், எலக்ட்ரானிக் தான். இதுக்கு வந்து எலக்ட்ரானிக் கண்ட்ரோல் மாடல் தான் இதை ஆக்சுவேட் பண்றது. ஸோ இப்போ இந்த ரெண்டுக்கும் இடையில இருக்க டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னா, இதுல வந்து வேன் வேரியபிள் நாசில்னு சொல்றோம் இல்லையா, இந்த இடம் பாருங்க எப்படி ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகுறது தெரியுதா? இது இனிஷியலா வந்து இந்த மாதிரி க்ளோஸ் ஆகி தாங்க இருக்கும். வெஹிக்கிளோட ஸ்பீட் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக அந்த எக்ஸாஸ்ட் வந்து இந்த இடத்துல வந்து மோதும் இல்லையா, அப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். மற்றபடி ஐடில் வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா ஃபுல் க்ளோஸ்ல தான் இருக்கும். உள்ள வந்து டர்பைன் இருக்கு இல்லையா, இதுல வந்து இது என்ன type of turbine அப்படின்னு தெரிஞ்சவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது என்ன டைப் டர்பைன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இதுல எத்தனை டைப் இருக்கு? இந்த டர்பைன்ல வந்து லீடிங் எட்ஜ், ஃபார்வர்டிங் எட்ஜ்னு இருக்கு. இது அந்த லீடிங் எட்ஜ்ல படுமா, ஃபார்வர்டிங் எட்ஜ்ல அந்த ஏர் வந்து பட்டா நம்மளுக்கு எஃபிஷியன்சி எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சவங்களும் சொல்லுங்க. பட் இந்த டர்போ இருக்கு இல்லையா, இதோட ரெண்டு டைப் ஆஃப் டர்பைனுக்குள்ளேயும் பாருங்க எந்த மாதிரி இருக்கு அப்படின்றது டிசைன். ரெண்டுக்கும் இடையில இருக்க டிஃபரன்ஸ் தெரியுது இல்லையா, ரெண்டுமே டர்போ சார்ஜர் தான். அப்புறம் இந்த இம்பல்லர் இருக்கு பாருங்க, இந்த சைடு இந்த இம்பல்லர் இருக்கு பாருங்க, சக் பண்ற சைடு, அதுலயுமே ரெண்டுக்கும் இடையில இருக்க டிஃபரன்ஸ் பாத்துக்கிடுங்க எந்த மாதிரி டிசைன் பண்ணிருக்காங்க அப்படின்னு இம்பல்லரை. இப்போ இந்த டர்போ இருக்கு இல்லையா, இது வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பர்ஃபார்மன்ஸ் தாங்க கிடைக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு எக்ஸாஸ்ட் வெளியே வருதோ அவ்வளோக்கு எவ்வளவு பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும். இது வந்து எவ்வளவுதான் எக்ஸாஸ்ட் வெளியே வந்தாலும் ஒரு குறிப்பிட்ட ப்ரெஷருக்கு அப்புறம் அது வந்து வேஸ்ட் கேப் வெளியே எஸ்கேப் ஆகி வெளியே போயிருங்க. ஸோ ஹை பர்ஃபார்மன்ஸ் வெஹிக்கிள்ல எல்லாத்துலயுமே அதிகமா டார்க் ஜென்ரேட் ஆகுறது எல்லாத்துலயுமே இந்த VGT தான் வந்து மோஸ்ட்லி வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அப்புறம் இந்த வேரியபிள் வேன் இருக்குது இல்லையா, இதோட ஆங்கிள் பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா இதுவுமே எதுல பார்த்திருப்பீங்க அப்படின்னா டார்க் கன்வெர்டர் இருக்குது இல்லையா, டார்க் கன்வெர்டர் கிளச், அதுல வந்து நீங்க பார்த்திருப்பீங்க இந்த வேரியபிள் வேன் டைப்ல இருக்குது. ஒன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா ஃபிக்ஸடா இருக்கும், இன்னொன்னு வந்து வேரியபிளா இருக்கும். இந்த மாதிரி அதாவது இந்த ஆங்கிள் வந்து வேரி ஆகுங்க. டார்க் கன்வெர்டர் கிளச்சிலே இந்த மெக்கானிசம் தான் இருக்கும். டிசிசின்னு சொல்லுவோம் இல்லையா, ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன்ல டார்க் கன்வெர்டர் கிளச். அதுல இப்போ இது வால்யூமெட்ரிக் எஃபிஷியன்சி இன்க்ரீஸ் பண்ணுது, இதனால வெஹிக்கிளோட பர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்றோம். இந்த ரெண்டு டர்போக்குமே சேமா ஒரு ப்ராப்ளம் இருக்குங்க. என்ன அப்படின்னா எல்லா டர்போக்குமே சேமா இருக்குது தான். இந்த டர்போல பாருங்களேன், இந்த பக்கம் ஒரு ஹோல் இருக்குது இல்லையா, இந்த ஹோல் வழியே லூப்ரிகண்ட் ஆயில் உள்ள வரும், இந்த பக்கமா வெளியே போகணும் வைங்களேன். அதே மாதிரி இந்த டர்போக்கும் இந்த மாதிரி இந்த ஹோல் வழியே லூப்ரிகண்ட் வரும், இந்த பக்கமா வெளியே போகும். இந்த டர்போவோட ரேஞ்ச் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா 80,000 RPMல இருந்து 3,50,000 RPM வரைக்கும் இதோட ஸ்பீடு இருக்குங்க டர்போ சார்ஜர். இன்ஜின் உங்களுக்கு வந்து ஒரு 2000 to 5500 RPM வரைக்கும் தான் வந்து ரெவல்யூஷன் இருக்கும். பட் ஆனால் இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா 3.5 லட்சம் ஆர்பிஎம்ல சுத்தும் போது எவ்வளோ ஹீட் ஜென்ரேட் ஆகும். அதனால இதுக்கு வரக்கூடிய அந்த ஆயில் இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா இடையில இந்த ஷாப்ல ஒரு தின் லேயரா வந்து தின் லேயரா அப்படியே அதை சுத்தி நிக்குங்க. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நீங்க ப்ராப்பரா oil filter, sorry, air filter replace பண்ணலன்னு வைங்களேன், இது சுத்தும் போது இந்த பக்கம் இதுவுமே சுத்துங்க உள்ளுக்க. தெரியுது இல்லையா? இம்பல்லர் இது சுத்தும் போது ஏரை வந்து சக் பண்ணி உறிஞ்சி எடுக்கும். இந்த பக்கமா உறிஞ்சி ஏர் இந்த பக்கமா வெளியே போகும்னு வைங்க. இப்போ நீங்க வந்து இந்த சைடு க்ளோஸ் பண்ணிட்டீங்க கம்ப்ளீட்டா, அதாவது ஏர் உள்ள வர்றத. பட் ஆனா இதோட கேரக்டர் என்ன? உரியிறது தான். அப்போ என்ன ஆகும்னா, இந்த பக்கம் லூப்ரிகண்ட்டுக்கு போகக்கூடிய ஆயில் இருக்கு இல்லையா, அதை உறிஞ்சி டைரக்டா இன்டர் கூலருக்கு அனுப்பிடுங்க. இன்டர் கூலர்ல போய் ஆயில் டெபாசிட் ஆனதுக்கு அப்புறம் உள்ள போகக்கூடிய அந்த ஏரை வந்து அது வந்து பிளாக் பண்ணி வச்சுக்கிடும். உள்ள போகக்கூடிய ஏரோட அளவு குறைஞ்சிரும். அந்த ஆயில் வந்து ஹீட் ஆகி வருது இல்லையா, இதுல ஆல்ரெடி அந்த ஹீட்டான ஆயிலோட வேப்பரும் இன்ஜினுக்குள்ள போய் வந்து பேன் ஆகும். அந்த பேன் ஆகி வர்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா, வெளியே எக்ஸாஸ்ட் வந்து பிளாக் ஸ்மோக்கா வரும். பிளாக் ஸ்மோக்கா வர்றது ஏன் அப்படின்னா, இஜிஆர் வால்வ் இருக்குது இல்லையா, அதுல அந்த பேன் ஆகுற ஆயில் வந்து இஜிஆர் வால்வ் வந்து ப்ராப்பரா வந்து ஃபங்க்ஷன் பண்ண விடாதுங்க. இஜிஆர் வால்வ் எங்க இருக்கு? ஒரு நிமிஷம் இரு. இதுதாங்க இஜிஆர் சொலனாய்டு. இதுக்குள்ள இருக்கு பாருங்க. இதுதான் அந்த இஜிஆர் வால்வை வந்து ஆக்சுவேட் பண்றது. இந்த வால்வ், இதுதான் அந்த வால்வு. பாருங்க எந்த அளவுக்கு பிளாக் கலர்ல இருக்குது அப்படின்னு. இது வந்து ப்ராப்பரா வந்து ஒர்க் ஆகல அப்படின்னா இன்ஜினோட பர்ஃபார்மன்ஸ் வந்து சுத்தமா குறைஞ்சிருங்க. இந்த இருக்கு இல்லையா, இவ்வளவு கார்பன் ஏன் டெபாசிட் ஆகுது அப்படின்னா, ஆயில் இருக்கு இல்லையா, என்ஜின் ஆயில், அது பேன் ஆகி வர்றதுனால தான். ஸோ நம்ம எப்போல்லாம் வந்து டர்போ சார்ஜர் வேலை பார்க்குறோமோ அப்போல்லாம் இன்டர் கூலர், இஜிஆர் வந்து கம்பல்சரி வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணிடணுங்க. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாங்க.